கஸ்தூரி என்ன மாமி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை இல்ல என்ன திடீர்னு கோயிலுக்கு ஊர்ல இருந்து என் தம்பி வர்றான் மாமி அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலான் தான் அப்போ வீட்டுக்கு மருமகம் வரான்னு சொல்லு ஏன்டி ராத்திரி பூரா உன் மகன் என் கூடவே இருந்து சினிமா கதை பேசிட்டு இருந்தாலே இத பத்தி மூச்சே வெள்ளையே இல்ல மாமி

கடைசா மாத்து வந்திருக்கேன் சரியாக பாத்துக்கோங்க ஏதோ பாத்திர கிழவன்னு சாமிக்கு பூ போட்டு நீங்க அதாங்க ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா குமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும் மகனே உன்னை நான் பொடி போட்டிருப்பேன் லிஸ்ட் எடுத்து படுறான்

கோபி கோபா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யார் மரியாதை கொடுக்கறேன்

உன் தம்பி தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமி நீ ஆர்த்தி சுத்திர வேலை பார்த்தாரே தெரியுது விட்டு மாமி அடிக்கடி வந்துட்டு போவான் கஸ்தூரி நீ கேள்வியில ஒரே இருக்கே தனலட்சுமிக்கு ஞாபகத்தை சரி மாமி ஆமாக்கா நானும் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன் எங்க நம்ம

வச்சு கொஞ்சம் உப்பு போடு கை எச்சில இருக்க சொன்னா உப்பு போட்ட அவர் அக்கா அக்கா பார்க்க வரும்போது வெறும் கை வீசிக்கிட்டா என்னக்கா இப்படி கேட்டுட்ட

லக்ஷ்மி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைட் லவ் நமக அப்புறம் டபுள் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு உன் புருஷன் நமக குருவ மணி பத்தரையாச்சு ராகுகால உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியடா கெட்ட நேரம் பாக்க கெட்ட நேரத்துல வாங்கின இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம்னு சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை நடக்கும் உனக்கு பால் கொடுத்தியா ரெடி முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாஜ போகும்போது எங்க போறன்னு கேட்டியா போறீங்க மேலே பாடுறா இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியாரு இவர்கிட்ட வேற பாக்கிறதுக்கு துன்ப செடியில தூக்கு போட்டுக்கலாம் பாடி கப்ப கிழங்கே எங்க அக்கா பெத்த முக்கா துட்டே பாடி கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே சகலகலா வல்லவன் என்ற படத்தில் வரும் நேற்று அம்மா இந்த பாடலை இந்த ராகத்தில் பாட வேண்டும் உருப்படவே மாட்டீங்க ஏதோ சங்கீதத்தை

இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன் மாமா இப்படி குந்து இந்தாயா இது என் பொண்ணு பேரு தேன்மொழி இதுக்கு மாப்பிள்ள பார்க்கும் பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்த எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை வரட்டா தேனு வரமா பாப்பா கவலையே படாத மூணே மாசம் காலந்து கீர்த்தனை அசத்திர முதல்ல கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்கல ஆடிச்சான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாராவே இருக்கு இங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகிலையும் சரி அடக்கத்திலையும் சரி அவ ஒரு சித்தா

வாரம் போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்ல எப்படி தலை போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம வீட்ல முடி இருந்தா குடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க